திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் ஐம்பத்தி ஐம்பதாவதாக கௌரிலீலா சமந்வித மூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கிற மூர்த்தத்தை பார்க்கலாம். திரு கைலாயங்கிரியில் சிவபெருமான் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்காரு. அவருடைய திருவடியை அம்மையார் பணிந்து, இறைவரே, எங்கும் நிறைந்த தேவரீர் உமது உண்மையான நிலையை உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சாமி சொல்கிறாரு, உமையே, செயல் குண உருவங்களை நான் பொருந்தோம், சர்வ வியாபகமாக இருக்கக்கூடியவர் நான் அப்படின்னு சொல்கிறாரு. உருவம் அருவம் அருவுருவங்களை பொருந்தோம் அப்படின்னு சொல்கிறார். உமாதேவியா அப்போ உருவம் உடையோம் அல்லோம் அப்படின்னு சொல்கிற, அப்புறம் பல உருவம் உடையோன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பெருமான் அந்த உருவங்கள் எல்லாமே தனது அருள் வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி, அப்படின்னா அவை எல்லாமே என்னோடய வடிவம் தானே அப்படின்னு அம்மையா சொல்கிறாங்க. உன்னோட உன்னிடத்திலும் மற்ற எல்லார்ட்டையுமே யானே நின்று தொழில் செய்கிறேன். அப்படி தொழில்படுத்துறது நீங்கினா அகில சராச்சரமும் அறிவு முழுதும் ஒளிந்த ஜடமாக இருக்கும், அதனை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திருமால், பிரம்மா முதலிய தேவர்களது உள்ளத்தில் இறைவன் பொருந்தி அவங்க அறிவு அந்த செயல் இல்லாமல் நீக்கிறார். அந்த ஒரு கணப்பொழுது அகில உலகங்களும் அறிவு இல்லாமல் தமது முறை தவறி சடமாக இருக்கிறத பார்த்துட்டு கௌரியானவள் கங்காதரனது சிவபெருமானது கழலை பணிந்து, எம்பெருமானே, எளியனது எண்ணத்தால் தானே இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் எழுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவனும் கருணை கொண்டு அவங்கள எல்லாரும் எழுப்புகிறார். விஷ்ணு முதலான இவங்க எல்லாருமே ஒரு துயிலில் நீங்கள் எந்திரிச்சு வர்றாங்க மாதிரி எந்திரிச்சு வந்து சாமிக்கிட்ட, நாங்கள் எல்லாரும் இப்படி எண்ணிலி காலம் ஜடமாக இருந்துட்டோம், அந்த பாவம் அகலும்படி எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கே விண்ணப்பம் வைக்கிறாங்க. அப்போ சாமி சொல்கிறாரு, அந்த பாவம் உமையோடது, உங்களிடத்தது அல்ல அப்படின்னு சொல்லி என் அம்மையை நோக்கி, நீ தக்கன் மகளாக தரணி மேல் இருந்து வா, நான் வந்து உன்னைய மணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அம்பிகை விடையூர்தியை பணிந்து காளிந்தி அந்த நதிக்கரையில் கமல மலர் தாமரை மலர் மேலே ஒரு வலம்புரி சங்கா சிவநாமங்களை உச்சரிச்சுக்கிட்டு சில காலம் இருக்காங்க. இது இப்படி இருக்கும் பொழுது பிரம்மன் ஆனவர் தன்னுடைய சத்திய உலகத்தில் இருக்கார். தனது மனசில் இருந்து சப்த ரிஷிகளையும், மடியிலிருந்து நாரதரையும், நிழலிலிருந்து கர்த்தர் கர்த்தமரையும், அங்குஷ்டத்திலிருந்து தட்சனையும் தோற்றுவிக்கிறார். அப்படி தோன்றிய அவரது மானத புத்திரர்கள் பத்து பத்து பேரில் தக்கனானவர் தன்னுடைய தந்தையை பார்த்து, எந்தையே, பெருந்தேவர்கள் மூவர்கள் இந்தவங்களில் எல்லா உயிருக்கும் உயிருமாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சதுர்முகன் வந்து சங்கரனே முதல்வன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ தக்கன் சிருஷ்டி முதலிய தொழில்களை செய்யக்கூடியவங்க இருக்கும்போது ஏன் சங்கரனை மட்டும் நீங்கள் இறைவனாக இருப்பாருன்னு சொல்கிறீங்க அப்படிங்கும் பொழுது, சர்வ சங்கார காலத்தில் எல்லாத்தையும் தன்னிடம் ஒடுக்கி மீண்டும் படைக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ளே இருந்து சிருஷ்டி திதி அந்த காத்தல் தொழில் எல்லாத்தையும் செய்யக்கூடியவனும் அவன் தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது கேட்டு மனம் தெளிவடைஞ்சு மானச தீர்த்த கரையில் ஆயிரம் வருடம் காலம் தவம் செய்கிறாரு தக்கன். தக்கனுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது, திரிலோகங்களையும் என் கட்டளை கீழி கட்டளை கீழ் நிற்கும்படியும் தங்களை பணியக்கூடிய அனைவரும் என்னையும் பணியணும், உமாதேவியார் எனக்கு புதல்வியாக உதிக்கணும், நீங்கள் வேதிய வடிவத்தில் வந்து அதில் மனம் புரியணும் அப்படின்னு வரம் கேட்குறாரு. சிவபெருமான் அதே மாதிரி கொடுத்து மறைஞ்சிடறார். இப்போ தட்சன் சிவன் பெருமான்கிட்ட பெற்ற வரத்தால் பிரம்மனை வச்சு தக்கமாபுரி அப்படின்னு ஒரு நகரத்தை நிறுவி அங்கு கொலுவீற்று இருக்கார். இந்திராதி தேவர்கள் முதலிய எல்லாத்தையும் தன்னோட ஆணையின் கீழே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வர்றார். அப்போ வேதவள்ளி அப்படிங்கிற ஒருத்தவங்களை விவாகம் செஞ்சு அவங்களுக்கு ஆயிரம் புத்திரர்கள் வருவாங்க. அந்த அது வரலாறு தனியாக. இந் இப்போ இந்த வரலாறில் வேதவள்ளியோட ஒரு மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் தக்கன் தன்னோட மனைவி வேதவள்ளியோட ஸ்நானம் செஞ்சு திரும்பும் பொழுது இரவி அங்கே வலம்புரி சங்கா இருக்கிறத பார்த்து கையில் எடுக்கிறாரு. அது குழந்தையாக மாறிடுது. அப்போ தன்னோட மனைவி கையில் கொடுத்து அதை தன்னுடைய தக்க தட்சாபுரிக்கு வந்து அந்த தேவியை வளர்த்து வர்றாங்க. அந்த தேவிக்கு ஐந்து வயது ஆகும் பொழுது சிவபெருமான் தன்னை மணம் செய்யும்படி தவம் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி தந்தைக்கிட்ட சொல்லும்பொழுது தக்கன் தன் மகள் தாட்சாயணி சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நகருக்கு வெளியே ஒரு கன்னிமாடம் செஞ்சு அங்கே கன்னிமாடத்தில் தவம் இருக்கும்படி செஞ்சிடறார் தோழியரோட. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் அங்கே வர்றாரு.
அன்னையுடைய த தவச்செயலை காண விரும்பி ஒரு விருத்த, அதாவது இது வயதான வேதியர் உருவம் எடுத்து வர்றாரு. பெரியவர் வராருன்னு சொல்லி அன்னை அவரை எதிர்கொண்டு அழைச்சி பாதம் பணிந்து அவருக்கு எல்லாம் பணிவிடையும் செய்கிறாங்க. அப்போ உன்கிட்ட ஒரு வேட்கையால் வந்தேன், நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்பிகையும் சரி அது கொடுக்க முடியுதுன்னா குடிக்கிறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது, உன்னையே திருமணம் செய்ய உள்ளம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அம்பிகை இரண்டு கைகளாலையும் தன்னுடைய செவியை பொத்திக்கிட்டு, புராரியை மனக தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கனே, இப்படி நீ சொல்கிறிய, நீ போ போ அப்படின்னு சொல்லி அவரை விரட்டி விட்றாங்க. அப்போ ப இறைவன் அங்கே இருக்கிற தோழிகளுக்கெல்லாம் தெரியாமல் தனது நிஜ வடிவத்தை பார்வதி தேவிக்கு மட்டும் காட்ட அம்மை அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டு ஐயனை புகழ்ந்துருக்காங்க. சேடியர் இதில் பார்த்துட்டு இவர் மாயன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தக்கன்ட்ட போய் சொல்ல போகிறாங்க. அவருக்கு தக்கன் வந்திருக்கிறது பெருமான் தான் அப்படின்னு கன்னி மாடத்துக்கு வேகமாக வந்து அவருடைய இறைவனுடைய கழலை பணிந்து தன்னுடைய நகருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. தாட்சாயணியோட சங்கரரை தமது நகருக்கு தக்கா தக்கமகாபுரிக்கு அழைச்சிட்டு வந்து பெருமானுக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு வேதவள்ளியானவள் தன் மகளாக்கி நன்னீராட்டி பொன் அணி பூட்டி மலர் சூட்டி எம்பிரான் பக்கத்தில் இறைவன் பக்கத்தில் இருக்க வைக்கிறாங்க. மற்ற தேவர்கள் எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. தக் தக்கன் தாட்சாயணிக்கு ரெண்டு தன்னோட கரத்தை சங்கர திருக்கை மேலே வச்சு, தாட்சாயணி கையில் பெருமானுடைய திருக்கை மேலே வச்சு வேதவழி நன்னீர் ஊத்த தன்னுடைய புதல்வியை தாட்சாயணியை தேவதற்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமான் சகல தேவரோட உடனே மறைஞ்சு போயிடுறார். தேவி திரும்ப மனம் வருந்தி மொ முதன் போலைய தவச்சாலையில் போய் இருக்கும் பொழுது அப்புறம் இடபாவரோட ரூபராக காட்சி கொடுத்து அன்னைய வெள்ளிமலைக்கு அழைச்சிட்டு போய் அங்கே போய் இருக்கார். சிவபெருமான் திருமணம் செஞ்சு தேவியை விட்டு நீங்கி மறைஞ்சதுக்காகவும் தன்னை மதியாமல் இருந்ததுக்காகவும் தக்கன் ரொம்ப கோவப்பட்டு அது முதல் சிவபெருமானை மதிக்காமல் இருக்கார். இதை நம்ம தட்ச யக்ஜகரமூர்த்தி அதில் பார்த்துருப்போம். கௌரியாகிய உமாதேவியாருடன் லீலை புரிந்த சிவபெருமான் விளையாடிய விளையாடிய மூர்த்தமே கௌரி லீலா சமத்வித மூர்த்தம் என்று சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.